பஞ்சபுராணம் தேவாரம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. மெய்தான் அரும்பி விதி விதித்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்துன்னை போற்றி சயர் செய்ய போற்றி என்னும் கைதான் விடவிடேனுடையாய் என்னை கண்டு கொள்ளேன். ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. வெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காக. வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனே விளம்புமாமிளம்பே. மன்னுக தில்லை வளர்கணம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல. பொன்னின்சை மண்டபத்து உள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாள் உமைகோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
ரொம்ப பெருமையாக இருக்குது. நல்லா அருமையாக பாடினாங்க எல்லா பிள்ளைகளும். நல்லா தயார் பண்ணியிருக்காங்க ஆசிரியர்கள் அத்தனை இது வந்து எல்லாம் தெய்வ குழந்தைகள், அவ்வளோதான். எல்லாம் பெருமானுடைய திருவருளால் பாடுறது பாட்டெல்லாம் தானாக வர்றதில்லை. சொல்லிக் கொடுத்தும் சில பேருக்கு பாட வராது. ஆனால் இந்த பிள்ளைங்கள்லாம் நல்லா கோரஸாக எல்லாரும் ஒரே குரலில் ஒத்த இசையாக பாடினாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. பஞ்சபுராண புஸ்தகம் எல்லாரும் கொடுத்துருக்கேன், வந்திருக்கு, வாங்கிட்டீங்கல்ல? 31 நாளைக்கு ஒவ்வொரு நாளைக்கு 5 5 பாட்டு இருக்கா? இந்த புஸ்தகம் தினசரி படிக்கணும். வாங்கிட்டு
இல்லையா?
ஆ இல்லையா?
இல்லையா? ஐயோ.
இது ரொம்ப நாளாச்சா கொடுத்த.
இல்லையா? நம்ம பையன் போன
வராமல் இருக்காங்க. சிவகாசியில் நேரடியாக எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்கு.
அடுத்து நல்ல
நம்முடைய இயக்குனர்.
பொதுவாக சொல்லுவாங்க, எவ்வளோ நேரம் பேசலாம்னா சாப்பாடு வர வரைக்கும் பேசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சொல்லிட்டாங்க வந்துருச்சு அப்படின்னு. ஒன்றும் இல்லை, ஐயாவை அழைச்சிட்டு வரும்போது கிளம்புறப்ப 2-3 இடம் போகணுன்னாங்க. அப்புறம் இந்த நான் திண்டுக்கல் சொல்லிட்டு இருந்தேன், திண்டுக்கல் போகலாம் ஐயா அப்படின்னு. இல்லை இங்கே சீர்காழி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னாங்க. சரின்னு கிளம்புறப்ப அப்படியே கைத்தாங்களாக தான் அழைச்சிட்டு வந்து அது கார்.
நாடுடைய சிவனே போற்றி.
போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். காலம்புற நம்ம பேராசிரியர் ஐயா சொன்னாங்க, இன்னைக்கு வந்து மிகப்பெரிய நல்ல நாள் அப்படின்னு. மிகவும் மிகப்பெரிய நல்ல நாளுங்கிறது அது 100க்கு 100 உண்மையான ஒரு வார்த்தை. காரணம், இந்த திருமுறை ஆனது வந்து எளிய முறையில் நம்ம இடத்துக்குள்ள வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாக்கா அதுக்கு நம்ம திருமடம் தான். 23வது குருமகா சன்னிதானமும் இப்போ இருக்கிற 24வது குருமகா சன்னிதானமும் தான் அதுக்கு பெரும் பங்களிப்பு செஞ்சுருக்கிறாங்க. காரணம் வந்து காஷாயம் வாங்கி இந்த தீட்சை பெற்று இந்த பணியை ஏற்று நடத்துறதுக்கு பொறுப்பானவங்க யாருங்கிறத செலக்ட் பண்ணி நம்ம இயக்குனர் ஐயா வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய வரலாறை சொன்னாங்க. நான் இப்போ திருமுறை தான் என்னை படிக்க வச்சுது, திருமுறை தான் எனக்கு வேலை கிடைக்க வச்சுது, திருமுறை தான் எனக்கு பதவி உயர்வு கொடுத்தது, திருமுறையால் தான் நான் எல்லாமே பெற்றேன் அப்படின்னு. இப்போ அந்த அனுபவம் வந்து ஒரு நல்ல காலமே நான் சொன்னேன், அவங்க வந்து ஒரு பழுத்த பழம் நமக்கு வராங்க, நம்ம இல்லம் தேடி வர மாதிரி நம்ம மையத்தை தேடி வராங்க, இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நான் அப்போவே சொன்னேன். அவங்க நம்மளெல்லாம் மாணவ செல்வங்கள் தான் கூப்பிடுவாங்க. அந்த செல்வத்தை பார்த்தாலே அவங்களுக்கு வந்து பாதி தெம்பு வந்துடும், மருந்து மாத்திரை தேவையில்லை. அது மட்டும் இல்லை, மருந்து மாத்திரை வேலை செய்தோ இல்லையோ திருமுறை தான் கண்டிப்பாக வேலை செய்யுங்கிறத அவங்களுடைய அனுபவத்தை இப்போ நமக்கு எடுத்து நல்லாவே சொன்னாங்க. அப்போ நமக்கு வந்து அவங்களுடைய விருப்பமாக சொன்னது என்னன்னாக்க, மையத்தினுடைய மாணவர் சேர்க்கையும் வேணும்னு சொன்னாங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம எந்த அளவுக்கு வச்சுக்கணும், எந்த அளவுக்கு நம்ம வந்து அதை கையாளணும் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு, அதனால தான் இது சிறப்பு நாள். இத்தனை நாள் நீங்கள் பாட்டுக்கு வருவீங்க, வகுப்ப சொல்லிக் கொடுப்பாங்க, பாடுவீங்க. வந்து இன்னும் நிறையா மாணவர்களை சேர்க்கணும். எல்லாரும் ஐயா சொன்ன மாதிரி அவங்கவுங்க துணையோடு வரணும், அவங்கவுங்க குடும்பத்தோடு வரணும். குடும்ப நலம் பெருகும், எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று வாழ்வதற்கு ஒரே துணை திருமுறை தான் நமக்கு. அதனால் திருமுறையை வந்து சிறப்பாக நம்ம செயல்படுத்த வேண்டுமா கேட்டுக்கொண்டு, இன்றைக்கி நமக்கு இந்த ஐயாவுடைய உடல்நலத்திற்காக மண்ணில் நல்ல வண்ணம் பதிகத்தை அம்மா அவர்கள் பாடி நிறைவு செய்து மதிய உணவு சேவை ஏற்பாடாகி இருக்கிறது. மதிய உணவு
எல்லாரும் சேர்ந்து பாடிடலாம். பதிகம் ஃபுல்லாக.
184.
நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும்.